பாலக்கோட்டில் பழக்கடைகளில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனை. ஊசி மூலம் நிறமூட்டப்பட்ட தர்பூசணிகளா என்று ஆய்வு. தருமபுரி மாவட்டம் பாலக்கோட்டில் ஊசி மூலம் தர்பூசணிகள் நிறமூட்டப்படுவதாக பொதுமக்களிடமிருந்து வந்த புகாரின் பேரில் தருமபுரி மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் டாக்டர் பானு சுஜாதா தலைமையில் உணவு பாதுகாப்பு அலுவலர் நந்தகோபால் பாலக்கோடு பேருந்து நிலையம் அருகில் உள்ள தர்பூசணி மொத்த விற்பனை கடையில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து தக்காளி மார்க்கெட், சந்தை பகுதி ஆகிய பகுதிகளில் உள்ள சில்லறை தர்பூசணி கடைகளில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது அதிக நிறமிகள் மற்றும் ஊசி மூலம் நிறமூட்டப்பட்ட தர்பூசணிகளை கண்டுபிடித்து ஆய்வுக்கு எடுத்து சென்றனர். இந்த அதிரடி சோதனையில் ஈடுபட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு பொதுமக்கள் தங்களின் பாராட்டுக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து இதுபோன்ற சோதனையை மாதம் ஒரு முறை இப்பகுதியில் உள்ள பழக்கடை மற்றும் குளிர்பானங்கள், உணவகங்களில் நடத்த வேண்டும் எனவும் அதிகாரிகளிடம் பொதுமக்கள் கேட்டுக் கொண்டனர்.